ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே போக போகிறோன்னா, வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் வாங்கணும், அதுக்காக நாங்கள் போகிறோம். இதுதான் என் பெரிய பையன், பாருங்கள் எவ்வளோ வெக்கப்படுறான்னு. வீடியோவுக்கு வாடான்னா வரக்கூட மாட்டேங்கிறான் அவன். காலையில் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டோம். சங்கரா மீன் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் சங்கரா மீன் வாங்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு, முக்கியமாக வால் கிளாக் இல்லை, அதனால் அதை வாங்க போகணும். அதுக்கு தான் வெளியே கிளம்பிட்டோம் எல்லோரும். நான் அதே மாதிரி வெளில போகிறதும் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், வாங்க போகலாம். உள்ளே போனோமே அதே தான். அதுக்கப்புறம் என்னால் எந்த வீடியோவும் ஃபஸ்ட்டு மாதிரி எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து இப்போ இப்போ தான் நாங்கள் வெளியே வரோம். திங்ஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் வீட்டில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் என்னால் சரவணா ஸ்டோரில் போய் வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னா என் ரெண்டு பசங்களை வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பெரிய பையனை நான் பார்த்துக்கிட்டா சின்ன பையனை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கணும். அதுவும் சின்ன பையன் சேட்டெல்லாம் கீழே இறக்கி விட்டே ஆகணும்னு ஏதாவது கீழே தள்ளணும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கான். அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நான் வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வரணும், ஃபஸ்ட்டு நான் வந்து என் பையனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், அதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்.
எதுக்குடா இது எல்லாமே? எதுக்குடா இது எல்லாமே?
கீழே வை. அடுத்து வந்து லைன்டிட் சிரப் வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் வந்து பர்ஃபி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஓரியோவில் பிங்க் கலர் தான் சாப்பிட்றாங்க எங்கள் வீட்டு ரெண்டு பேரும். அதனால் பிங்க் கலர் மட்டும் ஒரு பேக் நிறையா வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வத்தல் பாக்கெட் ஒன்று வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு கடுகு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து வந்து நாட்டு சர்க்கரை. இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏபிசி மால்ட் வந்து செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு. அதுக்காக வந்து நாட்டு சர்க்கரை தேவைப்படுது, அதனால் நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து டூ கேஜி. ரெண்டு பசங்களும் நாட்டு சர்க்கரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நாங்கள் தான் வந்துட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறோம், ஒயிட் கலரு. அதனால் வந்து சரி அவங்களுக்கு ஏபிசி மால்ட்டுக்கு ஒரு கிலோ அப்படின்னாலும் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ வேணுன்றதுனால நான் டூ கேஜி வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து என் பையனுக்கு இந்த பென்சில், இது சின்ன பசங்களாம் எடுத்து எடுத்து காலி ஆச்சுன்னா இப்படி முன்னாடி போட்டு எழுதுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பென்சில் இது எழுதிட்டுறோம். இதை எடுத்து இப்படி மறுபடியும் போட்டு எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பென்சில்.
நான் பிங்க் கலர் தான் பிடிக்கும். பிங்க் கலர் முன்னேறுவே
ஸோ வந்து இந்த பென்சில் வாங்கிட்டு வந்தேன்.
நான் பிங்க் கலர் முன்னேறுவேம்மா.
இந்த பென்சில் வந்து நாலு, இந்த பேக்கெட்டில் இருந்தது நாலு pencil twenty seven rupees. Next வந்து எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்துட்டு இந்த பவுச் வாங்கிட்டு வந்தோம். அவங்க வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தோம். காசு என்னவோ அவங்க தான் கொடுக்குறேன்னாங்க. நாங்கள் வாங்கிட்டு மட்டும்தான் வந்தோம். ஒன் ஃபிஃப்டி நைன். அவள் வந்துட்டு ரொம்ப பார்த்து பார்த்து எனக்கு அழகாக வாங்கிட்டு வா, வீடியோ கால் போடணும் அப்படிலாம் சொல்லியிருந்தா.
செலக்ட் பண்ணது யாரு?
ஆனால் வந்து சரின்னு சொல்லிட்டு
செலக்ட் பண்ணது யாரு? செலக்ட் பண்ணது யாருன்னு சொல்லு.
எங்கள் அக்கா வந்து இல்லை உங்கள் சித்தி வாங்கிட்டு வந்தால் நல்லா தான் வாங்கிட்டு வருவான்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து நான் நானே வாங்கிட்டு வந்தேன்.
நான் செலக்ட் பண்ணது யாரு?
ஆனால் சரி சொல்கிறேன், என் பையன்தான் செலக்ட் பண்ணான் இதை. போதுமா? ஆ. நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ப்னர் ஒன்று. எப்போ பாரு வீடு ஃபுல்லாக ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி கீழே போட்டுறோம். அதனால் இது மாதிரி ஒரு ஷார்ப்னர் ஷார்ப் பண்ணி இது உள்ளே இருந்தால் அப்புறம் எடுத்து போய் டஸ்ட்பினில் கொட்டிக்கலாம். அந்த மாதிரி.
அம்மா வச்சுட்டா ம்
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு four line note. Four line note ஒன்று வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? இது எதுனா யூகேஜெல்லாம் வந்து நல்லா எழுதணும். ஆனால் இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், ஹேண்ட் ரைட்டிங் நல்லாவே இல்லை. அதனால் அகெயின் ஃபோர் லைன் நோட்லேயே எழுத வச்சா தான் அவனுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வருன்றதுனால நான் ஃபோர் லைன் நோட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது நம்ம மார்க் பண்ணணும். அடுத்த வருஷம் மறுபடியும் போட்டு
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவனுக்கு ஒரு சாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அடுத்து ஷூ பாலிஷ் போடுறது பிளாக்கு.
அதில் என்ன வரும்? அதில் என்ன வரும்?
இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும்.
அதில் என்ன வரும்?
இரு நான் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு வரேன், கொஞ்ச நேரம் அமைதியாக. அப்புறம் எனக்கு ஒரு செப்பல் வாங்கியிருந்தேன். செப்பல் வாங்கணும்னு ஐடியாவே இல்லை. ஆனால் இந்த செப்பல் வந்து பில்லிங் கவுண்டர் பக்கத்துலேயே பில் போடுறதுக்காக போயிருந்தேன். பில்லிங் கவுண்டர் பக்கத்துலேயே இருந்தது. ரேட்டை பார்த்தா இரநூத்தி பத்தொம்போது ரூபா இருந்தது. சரி நம்ம பட்ஜெட்டு கரெக்டாக இருக்குன்னு போட்டு பார்த்தேன். கொஞ்சம் சாஃப்டாகவும் இருந்தது. அதனால் டக்குன்னு எடுத்து போட்டு வந்துட்டேன். நான் யூ யூஸ்வலாக வாங்கணும் அப்படின்னா ரொம்ப அலைஞ்சி தேடி எடுத்து வாங்குவேன். இந்த முறை அப்படிலாம் எதுவுமே இல்லை. பார்த்த உடனே டக்குன்னு எடுத்து போட்டு வந்துட்டேன். விலையும் கம்மியாக இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிளாக் வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் மெயின். அதை காமிக்கிறேன்.
ஏய்யா ஜாலியாக இருக்கு. இது எங்களுது.
கண்ணாடி பார்க்கணும், கண்ணாடி பார்க்கணும்.
கவின் கொஞ்ச நேரம் அமைதியாக தூரம் போ, தூரம் போ, ஸ்டாண்ட் தள்ளி விட்டுருவ வந்து.
தள்ளி விட்டுற நீ எதி கட்டுற கட்டுவேன்ட்டு அது
பாரு பாரு, தூரம் போய் பாரு. இதுதான் நான் வாங்கிட்டு வந்த கிளாக்கு, எங்களுக்கு வாங்கிட்டு வந்த கிளாக்.
எத்தனை மணி ஆகுது? டுவெல் ஓ கிளாக்கா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரீ. நெக்ஸ்ட்டு இன்னொரு கிளாக் வாங்கியிருந்தோம். அது வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து கிளாக் இல்லை சுத்தமாக, ரிப்பேர் ஆயிடுச்சு.
ரிப்பேர் ஆயிடுச்சு,
இருந்தது, அது வந்துட்டு ஓடலை.
ரிப்பேர் ஆயிடுச்சு.
அதனால் சரி அவங்களுக்கும் ஒன்று வாங்கலாம்னு வாங்கியிருந்தோம்.
ஏ உனக்கு தெரியுமா, காட்சி மாயத்தில் ரெண்டு கிளாக் இருக்கு தெரியுமா?
இது
இதுதான் இது நான் செலக்ட் பண்ணது.
இதுவும் வந்துட்டு டூ ஃபிஃப்டி டூ சம்திங் அந்த ரேட்டில் இருந்தது. இது எல்லாமே வந்துட்டு கவின் தான் செலக்ட் பண்ணான். ஸோ இது பிடிச்சிருக்கு வாங்க அப்படின்றதுனால எனக்கும் பிடிச்சிருந்தது, அவனுக்கும் பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் நான் வாங்கிட்டு வந்தது.
அது நான் செலக்ட் பண்ணது.
இது வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். முதல்ல ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து எதுவும் வாங்கவும் முடியல. ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு, அதனால் மதியமும் சாப்பிட்லையா, ரொம்ப டயர்டாகி பசி எடுத்துச்சு. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ இன்னையோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.